Hi friends, welcome back up channel. அனைவருக்கும் சாட்டர்டே மார்னிங் மழை வணக்கம். இங்கே மழை வந்து தூரிட்டே இருக்குது. உங்கள் ஊர் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. நல்லா காற்று பயங்கரமாக குளிருதுங்க. லேசாக மழை தூரிட்டு இருக்கு. எல்லாம் பார்த்து பத்திரமா சேஃபாக இருங்க. இந்த மழையில் சந்தையில் போய் காய்கறி வாங்கிட்டு வந்தார். சாட்டர்டே இன்னைக்கு நம்ம ஊரில் சந்தை. என்னென்ன காய்கறி வாங்கிட்டு வந்திருக்காரு, என்ன விலைன்னு பார்க்கலாம் வாங்க. அது தட்டைப்பயிர் தேங்காய் வாங்கியிருக்காரு. இது வந்து 20 ரூபாயா. இது வந்து பொன்னாங்கண்ணி கீரை 20 ரூபாங்க. இந்த மல்லித்தலை, புதினா வாங்கலையாங்க. புதினா கொஞ்சம் மல்லித்தலை, கருவேப்பிலை இதெல்லாமே சேர்த்து 30 ரூபா தான். இந்த சொரக்காய் ஒன்று 10 ரூபாயா பார்த்துக்கோங்க. அப்புறம் கேரட் 20 ரூபா. வெங்காயம் எவ்வளோங்க?
20 ரூபா.
வெங்காயம் 20 ரூபா. இந்த வாழைக்காய் 20 ரூபா. தேங்காய் வந்து ஒன்று 10 ரூபாயா, ரெண்டு வாங்கியிருக்காரு. தக்காளி தாங்க இன்னைக்கு கதையின் நாயகனே. இது வந்து 60 ரூபாங்க. கிலோ 60 ரூபாய் எங்கள் ஊரில் விற்கிது. உங்கள் ஊரில் என்ன விலைன்னு சொல்லுங்கள். கத்திரிக்காய் 20 ரூபா, பீட்ரூட் 20 ரூபா. இது வந்து பொட்டேட்டோ, இது baby potato 20 ரூபாய்.
Baby potato.
இது ஒரு 20 ரூபாய். இவ்வளோதான் காய் வாங்கிட்டு. வேறு காய் ரொம்பலாம் கிடைக்கல. மழை டைம் கிடைக்கிறத வாங்கி வச்சுக்கோங்க. ப்ரொவிஷன்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. பார்த்து எல்லாம் பத்திரமா சேஃபாக இருங்க. நம்ம அப்படியே வீட்டில் இருந்துட்டு நம்ம வீடியோஸு ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டே இருங்க. ஓகேவா? Thank you, bye.